விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இந்த மச்சான் தயவு இருந்தா மலை ஏறிடலாம், அது மாதிரி இல்ல, முருகன் தயவு இருந்தாதான் மலை ஏற முடியும் அப்படின்னு மலேசியா பத்துமலை முருகனோட தரிசனம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற இடம்தான் அடிவாரங்க. இங்க இருந்து பாருங்க எவ்வளோ தூரம், 140 அடி இந்த சிலை எப்படி செஞ்சிருக்கணும், எவ்வளோ தூரம் கொண்டு வந்து வச்சிருக்கணும். எப்பா ஆச்சரியமா இருக்கு. என்ன கும்பல், நானூறு சிந்து காவடி சிந்து மாதிரி அத்தனை பேர் காவடி தூக்கிட்டு போறாங்க, பால் குடம் தூக்கிட்டு போறாங்க. செம்ம கும்பல். காரெல்லாம் முன்னாடியே பார்க் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் நடந்து தான் மலை அடிவாரத்துக்கே வர வேண்டியதா இருக்கு. மலை அடிவாரமே இந்த இவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னா படி ஏறணுங்கிறத நினைச்சா நமக்கு வேற மூச்சு வாங்குது பயங்கரமா அப்படின்னு. முருகப்பெருமானோட தரிசனம், ஆலய தரிசனம் அப்படிங்கிறது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாம் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த மலையை பார்த்தா முருகப்பெருமானுக்கு ஏன் இப்படி சந்தோஷம் வருதுன்னு தெரியல. ஏறி உட்காந்துடுறாரு. வயசானவங்க கூட, ஈவன் வேற தேசத்துல இருந்து ஒரு வயசான பாட்டிலாம் கூட அவ்வளோ வேக வேகமா ஏறினாங்கன்னா எனக்கு இதை பார்த்துட்டு என்ன இது, என்ன பக்தி இந்த அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைகள், பெரியவர்கள், 70 75 வயசு 80 வயதானவர்கள் கூட வேக வேகமா முருகப்பெருமானுக்காக ஏறிடுறாங்க. நமக்கு பாதி தூரம் கடந்து வந்துட்டாங்க. இன்னும் இந்த பின்பக்கம் பாருங்களேன் எவ்வளவு தூரம் இருக்குன்னு. வந்த பாதையை திரும்பி பார்க்கணும்ல நேயர்களே. இப்ப திரும்பி பார்க்கறதுக்காக தான் இந்த பாதை வந்த, இதுதான் நம்ம நடந்து வந்த பாதை, கடந்து வந்த பாதை. இங்கிருந்து இந்த மலை ஏறி நின்று இந்த குகைக்குள்ள போய் தான் நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்ண போறோம். இந்த பேக் சைடு வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதாங்க பின்பக்கம். பின்பக்கம் ஐயோ நம்ம நேயர்களுக்கு தமிழ்ல இங்கிலீஷ்ல சொன்னாதான் தெரியுது பேக் சைடு வியூ அப்படின்னு. இப்ப ஏறி வந்துட்டோம். அதே மாதிரி அவ்வளோ பால் கூட அபிஷேகம் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த வேலுக்கு தாங்க முக்கியமா அபிஷேகம். இந்த வேலை பத்தி சொல்லியே ஆகணும். 150 வருடங்கள் இந்த வேலுக்காகிற வயது, 150 வருடத்திற்கு மேல் அப்படின்னு அந்த கோவிலோட ட்ரஸ்டி குரூப்ல இருந்து சொல்றாங்க. பக்கத்துல நின்று பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம், பக்கத்துல நின்று தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. நம்ம நேயர்களுக்காகவும் நான் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்க மனதில் இருக்கிற குறைகள், குடும்பத்துல இருக்கிற சிரமங்கள் இதெல்லாம் நீங்கணும். அவ்வளோ பால் அந்த வேலுக்கு அபிஷேகம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா பாத்துக்கங்களேன். பக்கத்துல இருக்க விக்கிரகமும் முருகனோட விக்கிரகம். ஆனா இது இப்பதான் ஒரு 20-25 வருடங்களா பிரதிஷ்டை பண்ணியிருக்கு அப்படின்னு. இப்ப நீங்க பாக்குறது வந்து உற்சவரோட விக்கிரகங்க. மயில் மேல இதை தூக்கி உலா வருவாங்க போல இருக்கு. அதை நமக்கு அதை பாக்குறதுக்கான நேரம் அப்படிங்கிறது இல்லை. பக்தர்கள் வந்து குவிந்த வண்ணம் இருக்காங்க. ஒரு சைடு வந்துகிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் இறங்கி போய்கிட்டே இருக்காங்க. முருகப்பெருமானோட பிரசாதம் நமக்கு கொடுத்தாங்க, முருகப்பெருமானோட மாலை நமக்கு கொடுத்தாங்க. அது ரொம்ப பெரிய சந்தோஷம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மலராய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் அருள்வாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு முருகப்பெருமானோட பாடல் எவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். முருகனோட பெருமையும் புகழையும். சவுண்டு காதை கிழிக்குதுங்க. காவடி என்ன, மேல தாளம் என்ன, மூலம் என்ன அப்படின்னு சவுண்டு கிழிக்குது. பக்தி பரவசம்தான். அரோகராங்கிற வார்த்தை எல்லா பாவமும் அரோகரா அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானோட சிறப்பையோ அழகையோ வீரத்தையோ தீரத்தையோ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கடல் கடந்து உலக புகழ் பெற்ற நம்ம தெய்வம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெருமை. தொட்டிலே இருந்த குழந்தை சொன்னது தமிழ் வேதம் அப்படின்னு, தமிழ் கடவுள் அப்படின்னு முருகப்பெருமானை சொல்லிட்டே போகலாம். அங்கங்க ஈவன் நம்ம இந்த இதுக்கு பிரயாணம் பண்ணும்போது கூட கார்ல எஃப்எம்ல எல்லாம் கூட முழுசா முழுசா முருகப்பெருமானோட பாடல்கள். அதுவும் இல்லாம இன்னைக்கு தைப்பூசத்துக்கு கவர்மெண்ட் ஹாலிடேவா மலேசியால. அப்ப பாத்துக்கங்களேன், கவர்மெண்ட்டே இறங்கி வந்து முருகப்பெருமானுக்கு லீவ் விடுது அப்படின்னா இப்படிலாம் நம்ம வந்து பெருமையை, முருகப்பெருமானோட பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி மலேசியால இருந்து தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மலேசியாவிலிருந்து Srirangam Jothidar கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.